அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு என்ற அழகிய சஹாபியின் வரலாறு. இவருடைய அசல் பெயர் உவைமிர் இப்னு மாலிக் ஹஸ்ரஜ் என்பதாகும். இவர்கள் மதினாவின் பெரும் வணிகராவார்கள். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹாவுடன் நெருங்கிய தொடர்புடையவர். அவர் இஸ்லாத்தில் இணைந்ததும் அபூதர்தா அவர்களிடம் இஸ்லாத்தின் மகிமை பற்றியும் சிலை வணக்கத்தின் தீங்குகளை பற்றியும் கூறிக்கொண்டிருப்பார். ஒரு நாள் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா அபூ தர்தாவின் வீட்டுக்கு சென்று சிலையை துண்டாக உடைத்தார்கள். இதுக்கென்று அபூதர்தா, இந்த சிலை சக்தியுடையதாக இருந்தால் உடைபடாமல் தன்னை காத்திருக்கும், அதற்கு இயலாத சிலை நம்மை எப்படி காக்கும் என சிந்திக்கலானார்கள் ஹஜரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள். இந்த எண்ணம் வந்ததுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகம் சென்று இஸ்லாத்தில் தம்மை இணைத்து கொண்டார்கள். பிறகு இரவு பகலாக கல்வி கற்பதிலேயே தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்கள். கற்போர் சபைக்கும் வணிகத்திற்கும் சென்று வருவதற்கு தமது வியாபாரம் ஒரு தடையாக இருப்பதை உணர்ந்து வியாபாரத்தை முற்றாக விட்டு ஒரு துறவியை போன்று மிக எளிமையாக வாழலானார்கள். வியாபாரத்தை தமது வியாபாரம் ஒரு தடையாக இருக்குது இது அந்த கல்வியை கற்கிறதுக்கு. எனவே அந்த வியாபாரத்தை முற்றாக விட்டு ஒரு துறவியை போன்று மிக எளிமையாக வாழ்ந்தார்கள். உமர் அலி அல்லா அவர்கள் இவரை ஷாம் நாட்டின் கவர்னராக நியமிக்க விரும்பிய போது, நான் ஷாம் நாட்டவருக்கு குர்ஆனை கற்பிப்பதையும் தொழுகை நடத்துவதையும் தவிர வேறென்றையும் செய்ய முடியாது என தெளிவாக கூறிவிட்டார்கள். உஸ்மான் அலி அல்லா அவர்கள் இவரை திமிஸ்கின் நீதிபதியாக நியமித்தார்கள். ஹிஜ்ரி முப்பத்தி மூணாம் ஆண்டு அபூதர்தார் அலி அவர்கள் காலமானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க, சஹாபாக்கள் எவ்வளோ அழகாக யோசிச்சிருக்காங்க பாருங்க. இது போன்ற நிறைய சம்பவம் இருக்கு. ஒரு ஒரு நபர்னா பயங்கரமாக சிலையை நேசித்து வணங்கக்கூடிய ஒரு சஹாபி இருந்தார். அவங்கள்ட்ட இஸ்லாம் கபூல் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மகன் இஸ்லாத்தை தழுவிடுவாங்க. அவங்க மகனுக்கு அவங்களுக்கு சொன்ன இன்னொரு சஹாபி சொல்லுவாங்க, என் தந்தை எப்படி மாத்துறது, ரொம்ப வரட்டு பிடிவாதம் கொண்ட ஆள், ரொம்ப மூர்க்கமான ஆள், ஏதாச்சும் எசக்கா பெசக்கா பண்ணிட்டோம்னா மகன் கூட பார்க்க மாட்டார், கொன்று போட்டுருவார், அப்படி ஒரு முரட்டுத்தனமான ஆள். ஆனால் இதை விட்டு வெளியே கொண்டு வரணும். ஒரு நாள் போகிறாங்க, அவங்க வீட்டுக்குள்ளே அந்த அறையில் இருந்த அந்த சிலையை வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. அவர் ரூமுக்குள்ளே வந்து பார்க்குறாரு, கடுமையான கோபம், யாரா என் கடவுளை இப்படி கீழே போட்டது, பயங்கரமாக கோவப்படுறாரு, யார் என் கடவுளை இப்படி பண்ணது. பார்த்தா எடுத்து அடுத்த நாள் நேராக வச்சுட்டு போயிடுறார். அடுத்த நாள் அவங்க மகன் அத்தா இல்லாத நேரம் பார்த்து தலையை சிலையை தலையில திருப்பி வச்சுட்டார் அந்த பூஜை அறைக்குள்ளேயே. அடுத்த நாள் இதே நேரம் வந்து பார்க்குறாரு, என் கடவுளை இவ்வளோ அசிங்கப்படுத்துகிற நபர் இங்கே யார் இருக்கா, என் வீட்டுக்குள்ளே யார் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக எல்லாத்தையும் திட்டுறாரு. ஆனால் அவங்க மகன் இஸ்லாத்தை தழுவுனது இவருக்கு தெரியாது. ஆனால் இவங்க அத்தாவை திருத்திட்டாதான் இவரும் இஸ்லாத்தை வெளிப்படுத்த முடியும், இல்லாட்டினா இவங்க இவருக்கு உயிருடைய ஆபத்து. அப்போ என்ன பண்ணார், ஒரு அந்த அருவா மாதிரி ஒன்று அந்த சிலை கையில் கொடுத்து, இங்கே பாரு, யாராச்சும் உன்னை என்ன பண்ண வந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கேவலப்படுத்த வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இதை வச்சு ஒரே வெட்ட வெட்டிரு அப்படின்னு சொல்லி அது கையில் ஒன்றை சொறி வச்சுட்டு போயிட்டார். அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, இவர் வெளியே போயிருக்க நேரம் பார்த்து நைட்டோ நைட்டாக சிலையை தூக்கி கொண்டு போய் இந்த மலமெல்லாம் கிடக்கும் அல்லவா, செத்த பிராணி மலம், அந்த மாதிரி ஒரு குப்பையில தூக்கி போட்டான் வந்துட்டாங்க. இவர் அடுத்த நாள் வந்து பார்த்தா ஒன்னையுமே காணாம், கண்ணையுமே காணாம். அப்புறம் தேடிக்கிட்டே போறாரு, எங்கடா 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 அப்படின்னு. கடைசியில் பார்த்தா ஒரு குப்பையில், அதுவும் ஒரு செத்த நாய் பக்கத்தில் கிடந்துச்சான். அப்போ பார்த்துட்டு சொன்னாங்கன்னா, நீ இந்த இடத்துக்கு தான் தகுதி, உனக்கு சக்தி இருக்குன்னு சொன்னால் நான் கொடுத்துருந்த அதுதான் வச்சு நீ வெட்டியிருக்கலாம், அல்லது உனக்கு சக்தி இருக்குன்னு சொன்னால் அவனை நீ காப்பாற்றிருக்கலாம், அல்லது வந்தவனை தண்டிச்சிருக்கலாம். இப்படி போய் செத்த நாய் பக்கத்தில் கிடக்குறிய, நீ இதுக்கு தான் தகுதி அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்டால் உன்னையெல்லாம் நான் வணங்கக்கூடாது, தூயமான அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும்னு சொல்லி நபியை தேடி போய் கரம் பிடிச்சி சாத்தலைடுவாங்க. இப்படி நடந்த சம்பவம் உண்டு. நம்ம பாருங்க இந்த இடத்துல அதுதான் நம்மளோட பார்க்க முடியுது. அபூதர் எல்லாம் அவங்களுடைய அந்த விஷயமும் இப்படி தான் இருக்கு. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். சூரியன் மீளுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறை செய்தி வரும்போதெல்லாம் அன்னலார் மயங்கிய நிலையில் ஆகிடுவார்கள். ஒரு நாள் வஹி வரும்போது அன்னலார் அலி ரலியல்லாஹு அவர்களின் தொடையில் தலை வைத்து படுத்திருந்தார்கள். சற்று நேரத்திற்கு பிறகு கண்விழித்த அன்னலார், அசர் தொழுதீர்களா என்று அலி ரலியல்லாஹு அவரிடம் கேட்டார்கள். இல்லை என அலி ரலியல்லாஹு கூறவும் அன்னலார் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். அஸ்மார் அலி அல்லாஹ் அவர்கள் கூறியதாவது, நபி அவர்கள் துஆ செய்த உடனே அஸ்தமித்து விட்ட சூரியன் மீண்டும் அதே திசையிலிருந்து வெளிவந்தது. அலி ரலியல்லாஹு அவர்கள் அசரை தொழுதார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தக்பீர் தஹ்ரீமா. தொழுகையின் திறவுகோல் ஒழுவாகும், அதன் தஹ்ரீமா தக்பீர் ஆகும். தொழுகையை நிறைவு செய்வது சலாம் கொடுப்பதாகும் என நபிசா சலாம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஃபர்லு தொழுகைக்கு பின் ஓதும் துஆ. அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு இந்த துஆவை ஓதினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைத் வ லா முஅத்திய லிமா மனஅத வ லா யன்ஃபதல் ஜித்தி மின்கல் ஜித்து. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு.
தரூத் ஷரீஃப் ஓதுதல். எவர் என் மீது ஒரு முறை ஸலவாத் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து ரஹமத்துகளை வழங்குவான். மேலும் பத்து பாவங்களை மன்னித்து பத்து அந்தஸ்துகளை உயர்த்துவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. துன்பத்திற்கு பின் இன்பம். அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின் நம்முடைய அருட்கொடைகளை அனுபவிக்கும்படி நாம் செய்தால் உடனே நமது வசனங்களில் சூழ்ச்சி செய்வதே அவர்களுக்கு வழக்கமாக இருக்கின்றது. அதாவது தற்போதுள்ள இன்ப நிலையில் மூழ்கி கடந்த காலங்களில் பட்ட துன்பங்களை பொய்யாக்கி கேலி செய்கிறார்கள். அந்த அத்தாட்சியிலிருந்து படிப்பினை பெற வேண்டாமா என சூரா யூனிஸிலே அல்லாஹ் கேட்கின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மறுமையின் வெற்றி இம்மையை விட சிறந்தது. அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களே ஆகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனை முற்றிலும் சார்ந்திருப்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலான மேலானதுமாகும் நிலையானதுமாகும் என சூரா சூறாவில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாருக்கு மரணம் இல்லை, சுவனத்தார்களுக்கு தூக்கம் வருமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒருவர் வினவியதற்கு, தூக்கம் என்பது மரணத்தின் சகோதரியாகும். தூக்கம் என்பது மரணத்தின் சகோதரியாகும். சுவனத்தார்களுக்கு மரணம் வராது, ஆகையால் தூக்கமும் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் சொர்க்கவாசிகளுக்கு. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கட்டில்களை அறுத்தெடுத்தல். அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, எனது கழுத்தில் ஒரு கட்டி உண்டானது. கட்டிகளை அறுத்தெடுத்தல். எனது கழுத்தில் ஒரு கட்டி உண்டானது. அது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, அதை அப்படியே விட்டு விடாதீர், உடைத்து விடுங்கள், இல்லையெனில் அது சதையை தின்று இரத்தத்தை உறிஞ்சிவிடும் என்றார்கள். அதாவது அதனின் ஆணி வேர் அகற்றப்படாதிருந்தால் புண்ணை பெரிதாக்கி சதையும் இரத்தமும் கெடுவதற்கு காரணமாகிவிடும் என கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நீங்கள் உங்கள் உயிர், பொருள், குழந்தைகள், பணியாட்கள் ஆகியவற்றை சபிக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் உயிர், பொருள், குழந்தைகள், பணியாட்கள் ஆகியவற்றை சபிக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் சபிக்கும் நேரம் துஆ ஒப்புக்கொள்ளப்படும் நேரமாக இருந்தால் உங்கள் சாபமும் ஒப்புக்கொள்ளப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனால் இந்த நலவை கேட்டோமோ அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.